வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனலில் நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது சந்திரன் எண் என்பது இரண்டாவது எண். நீங்கள் பிறந்த தேதி 2, 11, 20, 29 தேதிகளில் பிறந்தவர்களாக இருந்தால் நீங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பீர்கள் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அதாவது நீங்கள் பிறந்த தேதி 2, 11, 20, 29 தேதிகளில் பிறந்தவர்களாக இருந்தாலும் மாதம், வருடம், தேதி அனைத்தையும் கூட்டி கூட்டு பலன் இரண்டாக வந்தாலும் என்ன பலன் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். உங்கள் எண்ணின் நாயகனானவர் சந்திர பகவான் ஆவார். இந்த எண் மனதை ஆளும் தன்மை கொண்டது. உங்களுடைய கற்பனை உலகத்தில் முதன்மையான நபர் என்றே உங்களை குறிப்பிடலாம். இந்த எண் வலிமை குன்றினால் திருட்டு மற்றும் மோசமான செயல்களில் தொடர்பாக சிந்தனைகளை அதிகப்படுத்தும். வலிமையாக இருந்தால் நுண்ணறிவுடன் உங்களை வளப்படுத்தி வாழவும் வைக்கும். கருத்துக்களை சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள். பெரிய கூட்டத்திலும் அதிகமாக பேசக்கூடிய திறன் கொண்டவர்களாகவே நீங்கள் இருப்பீர்கள். ஆலோசனை சிலருக்கு தொழிலாகவே மாறிவிடும். முன்கூட்டியே வரக்கூடியதை உணரும் ஆற்றல் பெற்றவர்களும் நீங்கள்தான். அதிர்ஷ்டம் சக்தியும் உண்டாகும். அதாவது பஞ்ச தத்துவத்தில் நீரின் தன்மை உங்களை குறிப்பிடுவதால் எளிமையாகவே எதையும் நீங்கள் தேர்வு செய்து அதை பயன்படுத்தக்கூடியவர்களாகவே இருப்பீர்கள். எப்பொழுதும் நல்லதை தேர்வு செய்யும் ஆற்றல் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அன்பு உங்களிடம் எப்பொழுதும் மேலோங்கியே இருக்கும். அதனால் உங்களிடம் அனைவரும் அன்புடனே இருப்பார்கள். உற்றார் உறவினர்கள் மீதும் அன்பு அதிகமாக காட்டுவீர்கள். எண்ணங்கள் நீர்வீழ்ச்சி போன்று கொட்டிய வண்ணம் இருந்து கொண்டே இருக்கும். உங்களிடம் மேலோங்கி எண்ணங்கள் நீர்வீழ்ச்சி போன்று கொட்டிய வண்ணம் இருப்பதால் அனைவரும் உங்களிடம் வந்து பேசக்கூடியவர்களாகவும் அன்பு செலுத்தக்கூடியவர்களாகவே இருப்பார்கள். உங்களிடம் இருக்கக்கூடிய குறை ஒன்றே ஒன்றுதான், சந்தேகம். சந்தேகம்தான். குறை எப்பொழுதும் சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள். உங்கள் செயல் இன்னும் வேகப்படக்கூடியதாகவே இருக்கும். எப்பொழுதும் சந்தேகத்தை குறைத்து கொள்ளக்கூடியதாக இருந்தீர்கள் என்றால் உங்களுடைய செயல்கள் இன்னும் வேகப்படும் என்று கூறப்படுகிறது. உங்களை தாக்கக்கூடிய நோய்கள் என்றால் இரத்த அழுத்தம், ஜலதோஷம், தலையில் நீர் கோத்தல், நுரையீரல் நீரழிவு, புண்களில் நீர் வடிதல், மூட்டுவலி போன்றவை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இது மட்டும் அல்லாமல் மனநோய் அதிகமாக வரக்கூடியதாகவும் இருக்கும்.
நீங்கள் எப்பொழுதும் தனிமையில் இருக்கக்கூடாது. தனித்து இல்லாமல் மற்றவர்களுடன் கூடியிருந்தால் எல்லாவற்றையும் இறைவன் மீது பாரத்தை போட்டுவிட்டு நீங்கள் பிரச்சனைகளை மறந்து விடுங்கள். மற்றவரிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள். நோய் என்பது மனதை குறித்து தொடர்புடைய நோயாகவே இருக்கக்கூடியதாக இருக்கும். அலர்ஜி சம்பந்தமானதாகவும் இருக்கும். வருமானம் மனம் இறுக்கம் உண்டாகும். அலர்ஜி சம்பந்தமான நோய்கள் வருவதால் மன இறுக்கம் அதிகமாகவே உண்டாகக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய நோயையும் பிரச்சனையையும் போக்கக்கூடிய அதிர்ஷ்ட ரத்தின கற்கள் முத்து சந்திர கற்கள் ஆகும். உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் 2 வரிசையின் 7 வரிசையில் உங்களுக்குரிய அதிர்ஷ்ட நிறம் வெண்மை, சந்தன கலர். உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. உங்களுக்குரிய அதிர்ஷ்ட கிழமை திங்கட்கிழமை. உங்களுக்குரிய அதிர்ஷ்ட தெய்வம், வணங்க வேண்டிய தெய்வம் என்றால் பார்வதி தேவி. இன்று நாம் இந்த பதிவில் 2, 11, 29, 20ஆம் தேதி பிறந்தவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.